வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் என்னுடைய யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் கேட்டிருக்கிறீங்க. அந்த கொஷினுக்கு எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஆன்சர் பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் உங்களுடைய கொஷினை வந்து ரைஸ் பண்ணுங்கள், வித் உங்கள் நேம் அண்ட் பிளேஸ் அதோட வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து every week one or two videos நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுடைய கொஷினுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ டைரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். தாரா ஃப்ரம் சென்னை, இவங்க வந்து ஒரு கொஷின் ரைஸ் பண்ணிக்கிறாங்க. Earlier you have recommended B S E shares, shall we buy now? Big falls has happened, what is the reason அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஆக்சுவலாக வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு இந்த ஷேர்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக த்ரீ தௌசண்ட் ருபீஸ் அரௌண்டு போயிட்டு இப்போ வந்து two thousand two hundred around இருக்குது. ஆக்சுவலாக அந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சிக்ஸ்டீன்த் செப்டம்பர் டியூஸ்டே ஈவினிங் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த Share வந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்குது. ஓகேங்களா? அதனால் மெயின் இம்பேக்ட் என்ன அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் டியூஸ்டேலேருந்து தேர்ஸ்டேவுக்கு Sensex உடைய எக்ஸ்பைரி வந்து சேஞ்ச் பண்ணுறது, இன்னும் கப்புள் ஆஃப் மந்த்தில் வந்து வீக்லி எக்ஸ்பைரி இல்லை அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ இதனுடைய இம்பேக்ட் தான். ஸோ இந்த வீக்லி எக்ஸ்பைரிலாம் இருந்துச்சு அப்படின்னா வால்யூம் அதிகமாக ஜென்ரேட் ஆகும், எக்ஸ்சேஞ்சுங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இந்த வீக்லி எக்ஸ்பைரி எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணுறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸ் தான். ஸோ ஆல்ரெடி வந்து டவுன் ஆயிடுச்சு. ஆல் டைம் ஹைலேருந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் நியர்லி வந்து டவுன் ஆயிடுச்சு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். அதனால் இந்த ரேட்லாம் வந்து கன்சிடர் பண்ணலாம் ஃபார் the long டேர்முக்கு. ஸோ டூ தௌசண்ட் ருபீஸ்லேருந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரையுமே வந்து கன்சிடர் பண்ணலாம். நான் ஆல்ரெடி நான் வந்து ஏற்கனவே வந்து ரெக்கமெண்ட் பண்ணது வந்து ஒன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ரெக்கமெண்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஷின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராமேஸ்வரம் சின்ன மல்லையன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்துருக்குது. ஹாய் சார், டல் அடிக்காத பிஸ்னஸ் மது சரக்கு அடிக்கிறதுக்கு பதிலாக சரக்கு Stocks வாங்கி வைக்கிற ரேஞ்சில் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து நான் வந்து சரக்கு அடிக்க மாட்டேன், ஆனால் சரக்கு அடிக்கிற ஸ்டாக் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு நிறைய பேர், இவர் மட்டும் இல்லைன்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நான் வந்து ஸ்மோக் பண்ண மாட்டேன், ஸ்மோக் பண்ணுற கம்பெனிலாம் என்னென்ன இருக்குது, ஐடிசி இந்த மாதிரியான ஷேர்ஸ்லாம் நான் வந்து வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு ஹே ஹேபிட் அப்படிங்கும்போது இவர் வந்து சரக்கு ஸ்டாக் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கண்டிப்பாக வந்து சரக்கு ஸ்டாக்லாம் NSE யில் கொட்டி கிடக்குது. மொத்தமாக வந்து லிஸ்டட் ஸ்டாக் அப்படின்னு பார்க்கும்போது நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் டுவெண்ட்டி ஒன் Stocks இருக்குது சரக்கு அடிக்கிற ஸ்டாக்கு, அதாவது சரக்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டாக். அதில் வந்து மெயினாக வந்து டாப் Market கேபிட்டலைசேஷனில் யார் இருக்கிறாங்க அப்படின்னா யுனைடெட் ஸ்பிரிட்ஸ், அதாவது மெக்டவுல். அவங்க வந்து ninety six crore sorry ninety six thousand குரோருக்கு வந்து அவங்களுடைய Market கேபிட்டலைசேஷன் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து யுனைடெட் பிரேவரிஸ், இது வந்து நியர்லி ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் குரோருக்கு இருக்குது. Radico Khaitan forty thousand crore. So இந்த மாதிரியான ஸ்டாக்லாம் வந்து இருபத்தி ஒரு ஸ்டாக் இருக்குது. ரேட்டு ரொம்ப குறைவாக இருக்கிற சரக்கு ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வின்சம் பிரேவரிஸ் அப்படின்ட்டு இருபத்தொம்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில். அதுக்கு அடுத்ததாக வந்து ரவிக்குமார் டிஸ்டிலரிஸ், இது வந்து டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இன்னொரு ஸ்டாக்கு கட்டி அப்படிங்கிற ஒரு ஸ்டாக் டுவெண்ட்டி ஒன் ருபீஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்லாம் வந்து அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ், ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் இதெல்லாமே வந்து பேஸ் பண்ணி நீங்கள் வந்து எதில் சர்ச் பண்ணி வாங்குறீங்களோ அதை வந்து சர்ச் பண்ணி வாங்கிக்காங்க ஃபார் லாங் டேர்முக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து சபாப் அப்படிங்கிற ஒரு ஐடி இருந்து, அதாவது Balaji seven eight double zero அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. ஸ்டாக் Split Bonus, இது ரெண்டுக்கும் இருக்கிற என்ன வித்தியாசம் அப்படின்ட்டு கேட்டுக்கிறாரு. ரெண்டுமே ஒன்று தானே, ஸ்டாக் Split பண்ணுறதும் ஒன்று தானே, Bonus கொடுக்குறதும் ஒன்று தானே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் திங்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அப்படி கிடையாது. பட் ஒரு ரெண்டு மூணு விஷயம் வந்து ரெண்டுக்கும் வந்து காமனாக இருக்கும். ஸ்டாக் Split எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஃபேஸ் வேல்யூ வந்து ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. டென் ருபீஸ் ஃபேஸ் வேல்யூ இருக்குது அப்படின்னா ஃபைவ் ருபீஸாக கொண்டு வராங்க அப்படின்னா one is to one issue கொடுப்பாங்க. அதாவது ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஒரு Share வச்சுருந்தீங்கன்னா இன்னொரு Share ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இந்த ஸ்டாக் ஸ்ப்ளிட்டு கொடுக்கறது வந்து ஃபேஸ் வேல்யூ வந்து ஸ்ப்ளிட் பண்ணிட்டு வருவாங்க. பத்து ரூபாயில இருக்குது அஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வருவாங்க, ரெண்டு ரூபாய்க்கு கொண்டு வருவாங்க, ஒரு ரூபாய்க்கு கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா Bonus கொடுப்பாங்க. ஓகே, இந்த ஸ்டாக் ஸ்ப்ளிட்டை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து அவங்க எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ரேட்டு வந்து குறைஞ்சிருக்கும் அப்படிங்கும்போது இன்வெஸ்டர்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த நாள் வந்து கம்பெனிக்கு வந்து ஏதாவது இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்பர் ஆஃப் அவுட்ஸ்டாண்டிங் ஷேர்ஸ் தான் வந்து இன்க்ரீஸ் ஆகுமே தவிர அதனுடைய நெட்ஒர்த்து, அதனுடைய Market கேபிட்டலைசேஷன் இதெல்லாமே வந்து அப்படியே தான் இருக்கும், ஒரே லெவலில் தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து அந்த கம்பெனியுடைய இபிஎஸ், ஏர்னிங்ஸ் பெர் Share வந்து சேஞ்ச் ஆகும். எப்படி அப்படின்னா ஏர்னிங்ஸ் பெர் Share வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா net profit divided by number of outstanding shares அப்படின்னு போடுவாங்க. ஸோ அந்த net profit number of outstanding shares வந்து அதிகமாகும். ஓகேங்களா? அதாவது ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணோம், அப்போ நம்பர் ஆஃப் அவுட்ஸ்டாண்டிங் ஷேர்ஸ் ஆகும்போது அதனுடைய இபிஎஸ் வந்து குறையும். ஓகேங்களா? அதோடைய இம்பேக்ட். அதுக்கப்புறமா வந்து வேறு எந்த ஒரு ரீசனும் கிடையாது. அதுக்கப்புறமா வந்து லிக்விடிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. இந்த லிக்விடிட்டி இன்க்ரீஸ் ஆகுறது ரெண்டுக்குமே வந்து காமனான ஒரு விஷயம்தான். அதுக்கடுத்து வந்து போனஸ் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மெயின் ரீசன், ஒரு கம்பெனி வந்து போனஸ் இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து ஃபினான்சியலாக வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு மெயின் பாயிண்ட்டு. ஓகேங்களா? இது மட்டும்தான். அதுக்கப்புறமா வந்து மற்றபடி அதனுடைய நெட்ஒர்த் ஆகட்டும், மற்ற எதுவுமே வந்து சேஞ்ச் ஆகாது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் லிக்விடிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். போனஸ் கொடுத்தாலும் சரி, ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் பண்ணாலும் சரி, லிக்விடிட்டி அதிகமாகும், ரேட் வந்து அட்ராக்டிவாக இருக்கும். இதுதான் காமன் விஷயம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து கோவிந்தராஜ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்குது. திண்டுக்கல்லேருந்து கேட்டுக்கிறாரு. Sir, I already asked you, you said to invest in multi cap and I have invested in Nippon India multi cap, it's okay or not அப்படின்னு கேட்டுக்கிறாரு. Okay, Nippon India multi cap நல்லா தான் போயிட்டுருக்குது. அதே மாதிரி கோட்டக் மல்டி கேப்பும் வந்து நல்லா தான் போயிட்டுருக்குது. ஆனால் மல்டி கேப் பொறுத்தவரையும் நீங்கள் இதில் வந்து பண்ணலாம். அதாவது multi cap and flexi cap ரெண்டுக்குமே வந்து பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. ஓகேங்களா? சம் பர்சன்ட் தான் வந்து வேரியேஷன் கிடைக்கும். ரெண்டுலேயுமே வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ரிட்டர்ன்ஸ் தான் வரும். அதனால் ஃப்ளெக்ஸி கேப்புக்கு போகிறதா இருந்தால் பராக் பரேக் ஃப்ளெக்ஸி கேப்புக்கு போகலாம். மல்டி கேப் அப்படிங்கும்போது Kotak multi cap and Nippon India multi cap இது வந்து கண்டினியூ பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பாலன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்குது. நாம் வச்சிருக்கிற கேபிட்டலுக்கு ஈக்விட்டியில் இயர்லி டுவெல் பர்சன்ட் எடுத்தால் நல்ல ரிட்டனா, இல்லை அதை மியூச்சுவல் ஃபண்டில் ஹோல்டு பண்ணி five years or ten years கழித்து எடுத்தால் இதை விட நல்ல ரிட்டர்ன்ஸ் வருமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையும் ஆவரேஜ் ரிட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது twelve percent to fourteen percent இதுதான் வந்து ஆவரேஜ் ரிட்டர்ன். ஸ்டாக்கை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து ஈக்விட்டி Market டில் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து டுவெல் பர்சன்ட்டுங்கிறது ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துலேயும் எடுக்கலாம், ஒரு வருஷத்துலேயும் எடுக்கலாம். பட் அது அவங்களுடைய தனி திறமையை பொறுத்து தான் இருக்குது. ஒரு கம்பெனியுடைய பர்ஃபார்மன்ஸ், அதனுடைய லைக் அதனுடைய டெக்னிக்கல்ஸ் இதெல்லாமே வந்து பேஸ் பண்ணி அதை மட்டும் பர்டிகுலராக வாட்ச் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க ஈக்விட்டியில் பண்ணலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? பட் ஈக்விட்டியில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ரிஸ்க் அதிகம், அதே மாதிரி ரிட்டர்ன் அதிகம். மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணீங்க அப்படின்னா ரிஸ்க்கு குறைவு, ரிட்டர்னும் குறைவு. அதனால் நீங்கள் டிசைட் பண்ணிக்காங்க நீங்கள் எதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு.
ஓகே, பொன்மணி அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. வணக்கம் சார், நீண்ட கால முதலீட்டு நோக்கில் Metropolitan Stock Exchange of India பங்கினை அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வாங்கியுள்ளேன். இந்த பங்கினை வைத்துக் கொள்ளலாமா, விற்றுவிட்டு வேறு பங்கில் முதலீடு செய்யலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த மெட்ரோபொலிட்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இந்த ஸ்டாக்கோடைய ரேட் வந்து என்ன இருக்குது அப்படின்னா இப்போ வந்து ஃபோர் ருபீஸ் இருக்குது. இது ஒன் இயருக்கு முன்னாடி நைன்ட்டி பைசாலேருந்து ஒன் Rupee யில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபோர்டீன் ருபீஸ் போயிட்டு இப்போ வந்து ஃபோர் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது இந்த போன வருஷத்துக்கு இப்போ வந்து பார்க்கும்போது கூட வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்னில் இருக்குது. டுவெல் ஃபோர்டீன் ருபீஸ் போகும்போது one thousand four hundred percent ரிட்டர்னில் இருந்துச்சு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து இப்போ வந்து ஃபோர் பர்சன்ட் சாரி ஃபோர் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கனால அதிக ரிஸ்க் கிடையாது. நீங்கள் பாட்டு ஹோல்டு பண்ண வேண்டியது தான். ஒரு நல்ல ரிட்டர்ன் வருது அப்படின்னா விற்றுட்டு வெளியே வந்துடலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல போய் எக்ஸிட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணலாம். இதனுடைய market capitalisation four thousand three hundred crore இருக்குது அன்லிஸ்டட் ஷேர்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் கொஷினாக வந்து தாயுமானவ கணேசன் அப்படின்னு ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. பங்குச்சந்தையில் எந்த ஃபண்டு ஈக்விட்டி சார்ந்த நிதி பங்கீடுகள் அஞ்சு வருடம் பொறுத்து இருந்தால் பன்னெண்டு முதல் பதினாலு பர்சன்ட் பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஈக்விட்டி பொறுத்தவரையும் மல்டி கேப் ஃபைவ் இயர்ஸுங்கும் போது multi cap, flexi cap, large and mid cap, mid cap இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது, ப்ளூ சிப் அண்ட் இண்டெக்ஸை தவிர. ஓகேங்களா? ஸோ ஃபைவ் இயர்ஸுங்கும் போது நீங்கள் இதெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகே, அதுக்கடுத்து வந்து பிரதீப் சுந்தரேசன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. எஸ் பேங்க் லாங் டேர்முக்கு பை பண்ணலாமான்னு கேட்டுக்கிறாரு. எஸ் பேங்க் எதுங்க அதை போய் நோண்டிட்டு இருக்கிறீங்க? அது போல் நிறைய பேங்க் ஷேர்ஸ் எல்லாம் இருக்குது. ப்ரைவேட் பேங்க் வந்து பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா கரூர் வைசியா பேங்க் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஃபெடரல் பேங்க் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எஸ் பேங்க் எப்போ வந்து ஒரு நல்ல ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களோ அப்போ வந்து அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து சக்தி ஃப்ரம் ஈரோட்லேருந்து கேட்டுக்கிறாரு. Nifty points ups and downs individual stock எவ்வளோ பாயிண்ட்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்குன்னு எப்படி கால்குலேட் பண்ணி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக ஒவ்வொரு கம்பெனியுடைய Market கேபிட்டலைசேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து அலோகேட் பண்ணிக்கிறாங்க, வெயிட்டேஜ் எவ்வளவு Nifty யில் அப்படின்ட்டு. நம்ம Nifty ஃபிஃப்டி பொறுத்தவரையும் ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ரிலையன்ஸ் இருக்குது, அதுக்கடுத்து வந்து டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு. ஸோ அந்தந்த கம்பெனியுடைய Market கேபிட்டலைசேஷனுக்கு தகுந்த மாதிரி வெயிட்டேஜ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது தனித்தனியாக போய் பார்க்கணும் அப்படின்னா நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வெப் வெப்சைட்டில் அதனுடைய வெயிட்டேஜ் என்னங்கிறது தெரியும், அதை வச்சு நாம் கால்குலேட் பண்ணலாம். பட் நாம் வந்து நோவாத நோம்பி பண்ணணும் அப்படின்னா Money கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போனோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் Market எவ்வளோ ஏறி இருக்குது, எந்தெந்த கம்பெனி எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணிக்குது அப்படின்னு நம்ம வந்து ஈஸியாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா?
ஓகே, பரமேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது, அன்னூர்லேருந்து கேட்டுக்கிறாரு. எஃப்ஐ விற்றுக்கிட்டே இருக்காங்க, இப்போ அவங்ககிட்ட இன்னும் எவ்வளோ ஹோல்டிங்ஸ் எந்த ஸ்டாக்ல இருக்குன்னு தகவல் பெற முடியுமா? எஃப்ஐஸ் எந்த நாட்டை சேர்ந்த முதலீட்டாளர்கள் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நல்ல கொஷின் கேட்டுக்கிறாரு. எஃப்ஐஸ் ஆஸ் ஆஃப் now அவங்க கிட்ட இருக்கிற ஹோல்டிங்ஸ் எவ்வளவு அப்படின்னா எழுபத்தி மூணு லட்சம் கோடி இன்னமும் வந்து அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக அந்த ஒரு ஒரு வருஷத்துல மூணு லட்சம் கோடி தான் விற்றுருக்குறாங்க. ஆனால் இதுவரையும் அவங்க கிட்ட இருக்கிற ஹோல்டிங்ஸ் எவ்வளோ அப்படின்னா செவன்டி த்ரீ லேக்ஸ் குரோருக்கு வந்து ஹோல்டிங்ஸ் வச்சிருக்கிறாங்க. எந்தெந்த கம்பெனியில் வச்சிருக்கிறாங்கிறது எல்லா கம்பெனிலும் வச்சிருக்கிறாங்க, லிஸ்டட் கம்பெனியும் எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஸ்க்ரீனர் அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் பாருங்கள், எஃப்ஐஸ் வந்து ஒவ்வொரு கம்பெனிலையும் எவ்வளோ ஹோல்டிங்ஸ் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னா எல்லா நாட்டையும் சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. மெயினாக வந்து நம்ம இந்தியாவில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது மொரீஷியஸ், சிங்கப்பூர், கனடா, இவங்க தான் வந்து அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, யூஎஸ். ஸோ எல்லாமே பண்ணுவாங்க. நம்ம எஃப்ஐஸ் அப்படின்னா வெளிநாட்டுக்காரங்க, அந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எல்லா நாட்டுக்காரங்களும் இருப்பாங்க. அதனால இவங்க தான் பர்டிகுலர் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக மொரீஷியஸ், சிங்கப்பூர், கனடா, கனடாவில் வந்து பென்ஷன் ஃபண்ட் எல்லாமே வந்து நம்ம இந்தியாவில் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். அதுக்கு அடுத்ததாக வந்து டார்க் ஜாய் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. என்னுடைய பங்குச்சந்தை குரு நீங்கள் தான், எப்பொழுதும் நீங்கள் வாழ வேண்டும் வளமுடன். Thank you. Mutual fund distributor professional work from ஹோமில் Money ஏர்ன் பண்ண முடியுமா? How to proceed, please give explanation அப்படின்னு கேட்டுக்கிறாரு. மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா லைக் ஆம்ஃபி எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். ஆம்ஃபி எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக லைசன்ஸ் வாங்கிட்டு நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ் எல்லாத்தையுமே வந்து பண்ணலாம். பட் ஆஸ் ஆஃப் now அதில் வந்து கமிஷன் ரொம்ப குறைவாக தான் கொடுக்குறாங்க நினைக்கிறேன். One point five percent I think. So நீங்கள் பண்ணலாம், வீட்டிலேருந்து பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் மியூச்சுவல் ஃபண்டு மீட்டிங்லாம் நடக்கும். அந்த மீட்டிங்கெல்லாம் உங்களை வந்து இன்வைட் பண்ணுவாங்க. மீட்டிங் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற பெனிஃபிட் எல்லாமே வந்து உங்களுடைய ஃபாலோவர்ஸுக்கு நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஓகேங்களா? பட் இது வந்து நல்ல ஒரு ஏர்ன் பண்ணுற ஒரு மெத்தடு தான். பட் இதுக்கு வந்து ஆம்ஃபி எக்ஸாம் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். கம்ப்ளீட் பண்ணிட்டு ஏஆர் ஏஆர்என் அந்த கோடு வந்து நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். ஓகே, ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் ஆர்டிஃபிஷியலாக மனிப்புலேட் பண்ண முடியுமா? அப்படி மனிப்புலேட் பண்ணுற Stocks எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? நிறையா Stocks வந்து மனிப்புலேட் பண்ணுறாங்க. அதாவது ஆப்ரேட்டர் Stocks அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டினியூவாக அப்பர் சர்க்கியூட்லேயே இருக்கும், இன்னும் கண்டினியூவாக லோவர் சர்க்கியூட்டில் இருக்கும். ஸோ நிறைய ஸ்டாக் இருக்குது. இந்த ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்லாம் பண்ண முடியாது. Nifty ஃபிஃப்டியில் இருக்கிற ஐம்பது கம்பெனிகள் வந்து ஆப்ரேட் பண்ண முடியாது. அதே மாதிரி லார்ஜ் மிட் கேப் அந்த ஸ்டாக்லாம் வந்து ஆப்ரேட் பண்ண முடியாது. பட் இந்த ஸ்மால் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஆப்ரேட் பண்ணலாம்.
ஓகே, அதுக்கடுத்து வந்து ஸ்ரீதரன் ஒசூர்லேருந்து கேட்டுக்கிறாரு, ரைட்ஸ் இஷ்யூனா என்ன, ஐபிஓனா என்ன, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக ஐபிஓங்கிறது இனிஷியல் பப்ளிக் ஆஃபர். இது வந்து புதுசாக வர்ற கம்பெனி. இவங்க வந்து என்ன, எதுக்காக உள்ளே வராங்க, அவங்களுடைய பர்பஸ் என்ன, ஃபண்டு வந்து ரைஸ் பண்ணுறாங்க. எதுக்காக ஃபண்டு ரைஸ் பண்ணுறாங்க? அவங்களுடைய கடனை வந்து ரீபேமெண்ட் கொடுக்கறதுக்கோ இல்லை அப்படின்னா அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பாண்ட் பண்ணுறதுக்கோ அவங்க வந்து நியூ ஃபண்ட் ஆஃபர்னு கொண்டு வராங்க. இந்த I P O வந்து யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா மக்கள் யார் யார் வேணும் அப்படின்னு ரீட்டைல் ட்ரேடர்ஸ் நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாமே வந்து அப்ளை பண்ணி இந்த I P O வந்து வாங்கலாம். ஓகேங்களா? ரைட்ஸ் இஷ்யூ எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, ரைட்ஸ் இஷ்யூ கொடுக்கறது வந்து ஆல்ரெடி லிஸ்டட் கம்பெனி தான் வந்து ரைட்ஸ் இஷ்யூ இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த ரைட்ஸ் இஷ்யூ வந்து யாருக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எக்ஸிஸ்டிங் Share ஹோல்டர்ஸுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. நியூ ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்கு கொடுக்க மாட்டாங்க. எக்ஸிஸ்டிங் Share ஹோல்டர்ஸ் வச்சுருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கொடுப்பாங்க. இப்போ நூறுரூபாய்க்கு ட்ரேட் ஆகுதுன்னா தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுப்பாங்க, இல்லை எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பாங்க. டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் ரைட்ஸ் இஷ்யூ வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. ஓகே, இந்த ரைட்ஸ் இஷ்யூ எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா அதே சேம் திங், இதை பிளட்ஜ் பண்ணியிருந்தாங்கன்னா அதை எடு மீட்கிறதுக்கு, இல்லை கம்பெனியோட எக்ஸ்பேன்ஷனுக்கு, இதுக்கு வந்து ரைட்ஸ் இஷ்யூ வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே வந்து பர்பஸ் ஒன்று தான், அவங்க வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்காக கொடுக்கறது தான். பட் ஐபிஓங்கிறது நியூ இன்வெஸ்டர்ஸ், ரைட்ஸ் இஷ்யூங்கிறது எக்ஸிஸ்டிங் Share ஹோல்டர்ஸுக்கு கொடுக்கறது, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ஓகே, அதுக்கடுத்து வந்து Money ஃப்ரம் விழுப்புரத்துலேருந்து கேட்டுக்கிறாரு. My question is I C I C I Prudential Nasdaq hundred உங்கள் வீடியோ பார்த்து எஸ்ஐபி ஸ்டார்ட் செய்தேன். இப்போ லாஸ்ட் மந்த் எனக்கு mail fund mail fund was suspended அப்படின்னு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஆக்சுவலாக அது வந்து சஸ்பெண்ட் ஆகாது. நீங்கள் கண்டினியூவாக த்ரீ மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்து எஸ்ஐபி போகலை அப்படின்னா அது வந்து சஸ்பெண்ட் ஆகிருக்கும். ஃபர்ஸ்ட்டு அதை செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து இதே மாதிரி வேறு ஏதாவது யூஎஸ் ஃபண்ட் இருக்குதா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குன்னு கேட்டுக்கிறாரு. யூஎஸ்ல வந்து ஃபாங் ஃபண்ட் அப்படின்னு இருக்குது, எஃப் டபிள்யூஏஎன்ஜி அப்படிங்கிற ஒரு ஃபண்ட் இருக்குது. அந்த ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? பட் இது வந்து Reserve Bank of India some guidelines இருக்குது. ரொம்ப அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் அந்த நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போகும்போது அதை வந்து பேன் பண்ணிவிடுவாங்க. ஒரு பர்டிகுலர் டைமுக்கு வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ அதை எப்போ ஓப்பனாக இருக்குதோ அப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, ஆப்ஷன் கிங் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார், டூ தௌசண்ட் ஃபோரில் உங்கள் ஜெர்னி ஸ்டார்ட் ஆகிருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. But two thousand four to two thousand thirteen வரைக்கும் Market இல் நீங்கள் பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிங்க சொல்லுங்கள்.
எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக டூ தௌசண்ட் ஃபோரில் நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் அப்போ தான் உள்ளே என்ட்ரானேன். Two thousand four to two thousand eleven வரையும் நான் வந்து ஒரு புரோக்கர் கம்பெனியில் நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். Two thousand four to two thousand nine வரையும் ஜியோஜித் அப்படிங்கிற கம்பெனியில் வந்து நான் டீலராக தான் ஒர்க் பண்ணேன். Two thousand nine end to two thousand டென்னில் வந்து இந்தியா இன்ஃபோலைனில் வந்து மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். டூ தௌசண்ட் டென் எண்டுலேருந்து டூ தௌசண்ட் லெவன் எண்டு வரையும் நிர்மல் பேங்க் செக்யூரிட்டிஸ் அப்படிங்கிற கம்பெனியில் வந்து ஏரியா மேனேஜராக வந்து ஒர்க் பண்ணேன். அவ்வளோதான். மற்றபடி இதில் வந்து நான் என்ன ஸ்ட்ரகிள் ஆச்சு அப்படின்னா ஆஃபீஸில் இருந்தது தான் எனக்கு வந்து ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. பட் அது வந்து எல்லா ஆஃபீஸ்லேயும் வர்றது தான். ஓகே, இந்த டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து டூ தௌசண்ட் டுவெல் வரைக்குமே வந்து பர்சனல் லைஃப்பில் தான் ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து என்னுடைய வெரி ஃபஸ்ட் வீடியோலேயே நான் வந்து உங்ககிட்ட Share பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். இன்கேஸ் டைம் இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு வீடியோலேயும் நான் வந்து Share பண்ணுறேன். ஓகேங்களா? Okay friends, many question answer பண்ணுறேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.